வணக்கம் மகளே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான விடயத்தை வந்து ஒருத்தர் வந்து இது வந்து ஒரு மோட்டிவேஷனல், இது வந்து ஒரு இன்ஸ்பயரிங், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படி பிரதீப் அவர்கள் இருந்தபடியாத்தான் வந்து பிரதீப் அவர்களுக்கு வந்து சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நீங்களுமே வந்து இப்படி வந்து இருந்துருங்க, வாயை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு காதை மூடிக்கிட்டு நீங்க இருந்துருங்க, கோழைத்தனமா இருங்க அப்படின்றத அடுத்த மீனிங்கு அவர் சொல்றதுல ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ஸ்பைரிங் வீடியோஸ், மோட்டிவேஷனல் வீடியோஸ் எல்லாம் போடுவார். அதில் 50% கரெக்டாக இருந்திருக்கும், 50% ரோங்காக இருந்திருக்கும். பட் பிரதீப் அவர்கள் விடயத்தில் அவர் சொன்னது வந்து 100க்கு 100 வீதம் தவறு. அதற்கு வந்து பல நம்மளுடைய பிரதீப் அண்ணா ரசிகர்கள் நேற்றிலிருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேரோட பேசி கொண்டிருக்க அந்த வீடியோ பார்த்துட்டு பல அக்காமார், அம்மாமார், அண்ணாமார், தம்பிமார் பல பேர் வந்து இவருக்கு என்னாச்சு ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒருவேளை இங்கேயும் காசு வேலை செய்தா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். சில பேர் வந்து அழுதும் இருந்தாங்க, இப்படி பேச சொல்றாரு அப்படின்னு. இது வந்து அப்படியே டைவர்ட் பண்ற மாதிரி கிடக்குது. சொல்லப்போனால் மாயா பூர்ணிமா கிட்ட இருந்து இவரும் வாங்கிட்டாரா காசு, இல்லை இப்போ விசித்ரா அவர்கள் வந்து மாயாவோட காலடியில் விழுந்திருக்கிற மாதிரி, அதாவது சினிமா வாய்ப்பு மாயா கிட்ட இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு அவங்க 42வது நாள் விழுந்தவங்க இப்போ வரைக்கும் விழல. அந்த அவங்களோட இன்டர்வியூலையுமே வந்து மாயாவை பூர்ணிமா காப்பாற்ற தான் விசித்ராவோட பேச்சும் வந்து இருந்துச்சு. ஸோ அப்போ இவர் சமீபத்தில் பேசின நபர் அவர் யாருன்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். அவர் யாரு அப்படின்றது மேட்டர் இல்லை, ஆனால் இங்கே சொல்ல போகிற ஒரு விடயம் தான் மேட்டர், சரிங்களா? ஸோ அதற்கு பதிலடி கொடுக்குற வீதம், பதிலடி இல்லை, உண்மையை பேசுகிற வீடியோ தான் இந்த வீடியோ. இதே விடயம் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவர் ஆரம்பத்தில் 1977 என்னவோ அந்த டைம் வந்து தலைவர் என்ன பண்ணார் அப்படி என்பது இதோட கனெக்ட் ஆகுது. அதை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? மக்களே, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல எந்த சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், ஒரு 1000 பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா வளர்ந்து வர்ற தலைமுறை வந்து நம்ம போடுற விடயங்களை பார்ப்பாங்க. நம்மக்கிட்ட இருந்து ஒரு 100 பேர் பார்த்தா அதில் 5 பேராவது சில விடயங்களை எடுத்துக்கொள்வாங்க. அப்போ நம்ம பேசக்குள்ள அது சரியா தப்பா அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சு சிந்திச்சு வந்து பேசணும். ஸோ ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதீப் அவர்களுடைய விடயம் வந்து முடிஞ்சு போச்சுப்பா. இந்த கொமன்ல வந்து இந்த மாயாவை குறை சொல்றது, பூர்ணிமாவை குறை சொல்றது, விசித்ராவை குறை சொல்றது, அதெல்லாம் விட்டுருங்கப்பா, மூவ் பண்ணப்பா, பிரதீப்பே மூவ் ஆன் பண்ணிட்டார் அப்படின்னு.
கூட இருந்து இவர் பார்த்தாரு. சரியா? ஓகே. ஸோ அப்போ மூவ் ஆன் பண்ணுங்கப்பா அப்படின்னு போட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதீப் அவர்களுக்கு இப்போ ஹாட்ஸ்டார் வந்து டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் வந்து சான்ஸ் கொடுத்துருக்கு. எங்க கொடுத்துருக்கு? வர்ற மேட்டருக்கு கொடுத்துருக்கு. அதற்கு காரணம் பிரதீப் அவர்கள் இப்ப கமல்ஹாசன் அவ்வளவு பெரிய ஒரு துரோகம் பண்ணதுக்கு அப்புறமும் மாயா பூர்ணிமா அந்த புள்ளி கேங்கோட சேர்ந்து கமல்ஹாசன் அப்படி ஒரு அநியாயத்தை பண்ணதுக்கு அப்புறமும் பிரதீப் அங்கேயும் ஒன்றும் பேசல, வெளியில வந்ததுக்கு அப்புறமும் ஒன்றும் பேசல. அப்ப அதனாலதான் இப்ப டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் வந்து பிரதீப் அவர்கள்ட்ட வந்து நீங்க கதையை தாங்க, நல்லா இருந்தா நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு. எப்படி நல்லா இருந்துச்சுன்னா நாங்க வந்து எடுக்கிறோம் அப்படி சொல்லியிருக்கு. அதாவது பிரதீப் வாயை முடிக்கிட்டு காதை முடிக்கிட்டு கண்ணை முடிக்கிட்டு இருந்த மாதிரி நீங்களும் வாயை முடிக்கிட்டு கண்ணை முடிக்கிட்டு காதை முடிக்கிட்டு இருங்கடாப்பா, இந்த காமெண்ட்ல கதறாதீங்கடாப்பா, சோசியல் மீடியால இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி அந்த அண்ணன் வந்து சொல்லியிருந்தாரு. சரிங்களா? என்னோட பதில், பிரதீப் அப்ப பேசாம இருந்தாரா? பிரதீப் அவர்களை பேச விடாம உட்காருங்க பிரதீப் அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் சொன்னாங்க. பிரதீப் அண்ணா கமல்ஹாசன் அவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறபடியாத்தான் அவர் வந்து அவ்வளவு தூரம் பேசாம இருந்தாரு. வேற மாதிரி இருந்திருக்கும். சரிங்களா? சரியா? அது பிரதீப் அண்ணாட நல்ல குணம். சரியா? அவர் அந்த மரியாதையை வந்து அவர் கொடுத்தாரு, அதனால கமல்ஹாசன் தப்பிட்டார். சரிங்களா? இங்க நம்ம இருந்திருந்தா அது கதை வேற. ஏன்? ஸோ சரியா? ஸோ பட் நான் பிரதீப் அண்ணா கிட்ட அந்த நேரத்தில் நான் அந்த பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன். சரிங்களா? பெரியவங்களுக்கு அவர் மரியாதை கொடுக்கிறது, பெரியவங்க என்னதான் கேவலமாக பண்ணாலும் அவர் வந்து அந்த ஒரு மரியாதையை கொடுத்தார்ல, அது நானும் சரி என்னோட தங்கச்சியும் 9 வயசு தங்கச்சியுமே வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம். பட் அந்த டைம்ல வேற யாராவது இருந்திருந்தா வேற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அது ஏன்னா அவ்வளோ அநியாயம் பண்ணியிருந்தாரு. அப்ப பிரதீப் அவர்கள் பேச இல்லையாண்டா? இல்ல, கமல்ஹாசன் பேச விட இல்ல, நீங்க உட்காருங்க அப்படின்னாரு. இங்கேயே அவருடைய பேச்சு தப்பு. அப்புறம் வெளியில வந்தோன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் தான் இதெல்லாம் போட்டாங்க. அந்த ஒரு போட்டோவை போட்டு அந்த கிங்கை வந்து அந்த கோன் எல்லாமே கட்டி போட்டு அந்த கிங்கை கீழே போட்டிருக்கும். அந்த அந்த இதை வந்து போட்டது பிரதீப் அண்ணா அவர்கள். அதுக்கப்புறம் அந்த அன்பே சிவத்தில் ஒரு பாடல், அதையும் வந்து பிரதீப் அண்ணா போட்டு கமல்ஹாசன் டேக் பண்ணாரு. ஆனா அதுக்கு மேட்டர் என்ன அப்படின்னா, இவன் நீங்க எதையுமே பண்ணுவானுங்க. சரியா? ஸோ சம்பளம் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் யாருக்குமே வந்து போவே இல்லை. ஸோ அக்ரிமெண்ட் படி குறிப்பிட்ட இதுக்கு வந்து எதையுமே பேசக்கூடாது. அப்படி ஏதாவது பண்ணா, ஃபார் எக்ஸாம்பிள் சீசன் 3ல மதுமிதா அவர்கள் அந்த கையை கிழிச்சிக்கிட்டு வந்தாங்கல்ல, கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு அவங்க எதுவுமே பேசல, அதுக்கப்புறம் தான் பேசியிருப்பாங்க. ஸோ அக்ரிமெண்ட்ல வந்து இருக்குது, நீங்க வந்து பேசக்கூடாது அப்படின்னு. அதுவும் பிரதீப் அவர்களின் ரெட் கார்டுக்கு வந்து கொடுத்து வெளியில் அனுப்பியிருக்காங்க அநியாயமா. அப்ப அவர் விடயத்துல இப்படி என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்ப இது அந்த வீடியோல சொன்ன நபருக்கும் தெரியும். ஏன்னா அவர் பல வருஷமா மீடியால இருக்காரு, ஒரு சேனல்லையும் வேலை செஞ்சிருக்காரு. அப்ப அப்படிப்பட்ட நபர் இப்ப இப்படி வந்து பேச காரணம் என்ன? துட்டா இல்ல மாயா ஏதாவது சான்ஸ் வாங்கி தராங்கன்னாங்களா? என்னங்கடா டேய், இருந்த மரியாதையே போச்சு அவர் மேல. அந்த பேசினார்ல ஒரு அண்ணா, அவர் மேல இருந்த மரியாதையே போச்சு. இனிமேல் வீடியோ அந்த ஆளோட வீடியோ பார்க்கறதே இல்லை. சரியா? காலம் சில பேரோட உண்மை உருவத்தை இப்படி தான் காமிக்கும். நீங்க உங்களுடைய முடிவுகளை பண்ணிக்கொள்ளுங்க மக்களே, அந்த நபருடைய இதுல. ஓகே, அவருடைய வீடியோக்கள் பார்க்கறதும் பார்க்காத உங்களோட இஷ்டம். நான் வந்து ஜென்மத்தில் பார்க்க மாட்டேன். சரியா? கமல்ஹாசனோட படம் இனிமேல் வாழ்க்கையில பார்க்கறது இல்லை. அதே போலதான் அவருடைய அந்த நேற்று பேசுகிற அண்ணாவோட வீடியோவும் இனிமேல் பார்க்கறது இல்லை. ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஸோ இங்கே வந்து இப்படி ஒரு இது இருக்கு, அக்ரிமெண்ட் இருக்கு, நீங்க பேசக்கூடாது 3 மாசத்துக்கு, ஷோ முடிஞ்சது அப்படி. மதுமிதா அவர்களே வந்து அதில் சொல்லியிருப்பாங்க, ஆஃப்டர் 3 மாசத்துக்கு அப்புறம் இதுதான் ரீசன் நான் பேசல அப்படின்னு. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து ஹொஸ்டார் வந்து பிரதீப் கிட்ட சான்ஸ் கொடுத்துட்டாங்களா, இல்லை நீங்க இந்த படத்துல நடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அதுல இது உண்மையான கூட தெரியல. ஒரு கதை ஒன்று என்னன்னா, பிரதீப் நீங்க ஸ்கிரிப்டை எழுதுங்க, கதை நல்லா இருந்தா நாங்க எடுக்கிறோம். இது கூட உண்மையா இல்லையான்னு பிரதீப் அண்ணாட வாயில வரையில தெரியல. சோசியல் மீடியால யாரோ ஒருத்தங்க சொன்னது இந்த தகவல் வந்து போகுது. பிரதீப் அண்ணா அவர்கள் அவரே சொல்லல. அப்ப இது உண்மையா இல்லையான்னு தெரியாம இருக்கக்குள்ள நேத்து பேச அண்ணா என்ன சொல்றாரு, ஹொஸ்டார் வந்து சான்ஸ் கொடுக்குறாங்கப்பா, பிரதீப் பேசாம இருந்தபடியா தான் அது சான்ஸ் கிடைக்குதுப்பா, அது போல நீங்களும் கம்முன்னு இருங்கப்பா அப்படின்றாரு. அந்த காசை வாங்கணும் பேசுவாங்கல்ல, அப்படிதான் இருந்துச்சு பேச்சு. சரியா? சோ அப்ப அதுவே உண்மையா இல்லையான்னு தெரியாது. அடுத்தது இது ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தா தான் அவங்க எடுப்பாங்க அப்படின்னு ஒன்றுக்கு. அப்போ இந்த காலம் போ போ போவ அடுத்த சீசன் வரும். இப்ப போன சீசன் வந்தவர்களே இந்த சீசன் ஆரம்பிச்சோடனே பல பேர் மறந்துட்டாங்க. அப்ப அடுத்த இது போவைக்குள்ள பிரதீப் அண்ணாக்கு நடந்தது அவ்வளோ பெரிய ஒரு அநியாயம். அப்ப இவர் சொல்ற மாதிரி மக்கள் பேசாம இருக்கணும் அந்த ஸ்கிரிப்ட் இது வரைக்கும் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த இதுக்குள்ள என்ன இதுன்னா இப்படியே போவைக்குள்ள இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன் ஜோபிகா எல்லாம் பிரதீப் பண்ணது தப்பு அப்படின்னு வந்து சொல்லி கொண்டிருப்பாங்க. பிரதீப் அண்ணா ரசிகர்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கணும். பிரதீப் அவர்களும் அதை பற்றி பேசக்கூடாது. படத்தோட ஸ்கிரிப்ட் அவங்க வாங்குவாங்களா இல்லையான்றது அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். அப்ப இன்னொரு புதிய நிகழ்ச்சி வந்துடும். இங்க வந்து பேசினாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப அநியாயமா பேசியிருந்தாரு. மக்களை நீங்க சிந்திங்க மக்களே, சரிங்களா? காசு பல பேரை எப்படியெல்லாம் மாத்துது அப்படின்றத பாருங்க. என்னோட கொள்கை ஒண்ணுதான், ஒரு நாள் வாழ்ந்தாலும் சிங்கமா வாழும்.
கோழையா வாழ்ற ஆள் இல்லை, சரியா? அப்படி வாழ்றது ஒரு வாழ்க்கையே இல்லை. ஐயோ ஐயோ. சரி சரி. ஸோ அவருடைய அந்த பேச்சில் அர்த்தமே இல்லை, சரிங்களா? பிரதீப் அவர்கள் விடயத்தில் நடந்தது கொடூரத்தின் உச்சம். அது இந்த சீசன் இல்லைம்மா, அடுத்த சீசன் 8, சீசன் 9, சீசன் 10, ஏன் சீசன் 25 வந்தா கூட அப்ப கூட பிரதீப் அப்படின்னு ஒருத்தருக்கு இந்த மாயா பூர்ணிமா ஜோவிகா அப்ப இன்னும் ஒரு வருஷத்துலேயே மாயா பூர்ணிமா காணாம போயிடுவாங்க. அப்பெல்லாம் தேடித்தான் பார்க்கணும், நம்ம கூகுள்லயே டேட்டா இருக்காது, சரியா? எங்க என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது, இண்டஸ்ட்ரியை விட்டு காணாம போயிடுவாங்க. மார்க் my words, சரியா? தப்பு பண்ணவன் நல்லா வாழ்ந்தா சரித்திரமே இல்லை, பாவம் பண்ணவங்க நல்லா வாழ்ந்தா சரித்திரமே இல்லை. Mark my words. So இப்போ ஏன் 4லேருந்து 5, 4 5லேருந்து 4 ஆயிட்டுது படம் மாயாட. கூடிய சீக்கிரம் எல்லா படங்களும் மக்கள் கொடுப்பார்கள் பதிலடி, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள எத்தனை வருஷமானாலும் இந்த துரோகத்தை வந்து மக்கள் பேசுவார்கள். கமல்ஹாசன் இப்படி பண்ணாரு, அநியாயமா பண்ணாரு, மாயாவுக்காக கமல்ஹாசன் இப்படி பண்ணாரு, ஈகோ உச்சத்தனத்தில். என்னுடைய ஹசன் சிஸ்டர் சிட்னில தமிழ் பாடம் எடுக்கிறாங்க. அப்ப ஈகோக்கு உதாரணமா இதைத்தான் சொன்னாங்க. கமல்ஹாசன் அப்படின்றவரு பிரதீப் அப்படின்ற ஒரு அண்ணாக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணாரு, ஈகோ காரணம் அப்படின்னு. இது எத்தனை வருஷமானாலும் மக்கள் மறக்கவும் மாட்டார்கள், பேச தவறவும் மாட்டார்கள், சரிங்களா? ஸோ இது வந்து எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு கோபம். இது என்ன அப்படின்னா, இப்ப என்னையே வந்து பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க, ப்ரோ நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷன், உங்ககிட்ட இருந்து உங்களோட பேச்சுக்கள் இருந்து பல விடயங்களை நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப என்னை விட 10 மடங்கு பெரிய ஆள் அந்த அண்ணா. அப்ப அவர் வந்து வாயால வார்த்தைகளை விடைக்க கவனமா இருக்கும், சரியா? காசு வந்து உழைச்சா அந்த உழைக்கிற இதுல நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்ம ரத்தத்தோட சேரைக்குள்ள நம்ம எப்படி அந்த காசை உழைச்சோம்னு பார்க்கணும். இல்லைன்னா நம்ம ரத்தம் ஓடுறது ஒண்ணுதான், ஓடாததும் ஒண்ணுதான், சரியா? ஸோ இது வந்து பல பேர் பேச சொன்னீங்க, நான் பேசியிருக்கேன். துர்ஷனை கண்டால் தூர விலகு. ஸோ நான் வந்து அவருடைய வீடியோக்கள் இனிமேல் பார்க்க மாட்டேன். நீங்கள் உங்களோட முடிவில் சொல்லுங்க. பிரதீப் அண்ணா ரசிகர்கள் தொடர்ந்து பேசுங்க, தொடர்ந்து குரல் கொடுங்க. இவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும், சரிங்களா? அது வேற ஏன்னா இதை விட்டோம்னா நாளைக்கு இன்னும் ஒரு பிரதீப் வருவாங்க, நாளைக்கு இன்னொரு பிரதீப் வருவாங்க, சரியா? அது வந்து எங்க எப்பப்ப தண்டனைகள் கொடுக்கப்படுதோ, எப்பப்ப மன்னிப்புகள் கேட்கப்படுதோ அப்பப்பதான் இப்படியான தவறுகள் இனிமேல் நடக்காம இருக்கும், சரியா? ரமணா படத்துல கேப்டன் சொல்லியிருப்பாரு, மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை, இப்பதான் புரியுது எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு அதுல.
அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, அதே அண்ணா இன்னொன்று சொல்லியிருக்காரு, அவங்க வந்து தனிப்பட்ட ரீதியில பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க சில பேர். அது வந்து பாத்தீங்கன்னா ஒன்று வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், இந்த பூர்ணிமாவோட அம்மா, அடுத்தது வந்து வேற யாருன்னே தெரியல. ஆனா கண்டிப்பா மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அண்ட் ஜோபிகா இவங்கெல்லாம் பேசவே இல்லை, சரிங்களா? அது என்ன தனிப்பட்ட ரீதியில மன்னிப்பு கேட்கறது? கோடிக்கணக்கான பேரை பார்க்குற ஷோல ஒரு அப்பாவிக்கு உமன் விடயத்துல தப்பானவர்னு இவனுங்க காரணம் சொல்றாங்க. கமல்ஹாசன் வந்து தீர்ப்பு வழங்குறாரு. வெளியில வந்து நிக்ஷன் அப்படின்றவன் இன்டர்வியூல அப்படி சொல்றான். அவங்களோட காசு கொடுத்து வேலை செய்யற கூட்டம் வந்து அவ்வளோ தூரம் இப்பயும் டேக் போடுது, உமன் விடயத்தில் பிரதீப் தப்பானவர் பேசி கொண்டிருக்காங்க. இவங்க வந்து பிரைவேட்டா பேசியிருக்காங்களா, நாங்க பேசாம இருக்கணுமா? எவ்வளவு காசு வாங்கினாருன்னு தெரியல அந்த அண்ணா. எப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசுறது இப்படி எல்லாம்? என்னோட ஃப்ரெண்டு அவரோட வீடியோக்களை பார்ப்பான், சொல்லிட்டான், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டான் அவரை, கேவலமா இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இது வந்து நான் எப்பயுமே என்னோட வீடியோக்கள் மனசால பேசுவேன், சரியா? மனசாட்சிக்கு நான் பயப்படுறேன், கடவுளுக்கு பயப்படுறேன். அதனால என்னோட வார்த்தைகள் பல கோடி மக்களோட எண்ணங்களை நான் பேசி கொண்டிருக்கேன் 3 வருஷமா, இனிமேலும் பேசுவேன். ஓகே மக்களே, அடுத்தது இதே மாதிரி விடயம் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் 1977ல வளர்ற காலம் இது எப்படி இருக்கு. அந்த பரட்டை கேரக்டர் வந்தோடனே நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. அப்ப தலைவரை வந்து தர்பார் பட ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பாரு, ஒரு ஃபேமஸாக இருந்த ஒரு தயாரிப்பாளர் நினைக்கிறேன். அப்ப ரஜினி சாரை வந்து தலைவரை வந்து ஏதோ ஒரு ரோலுக்கு போட இருக்காங்க. அப்ப தலைவர் வந்து கொஞ்சம் சொல்லியிருக்காரு, சார் இப்படி பண்ணா என்ன இன்னும். அப்ப அந்த வளர்ந்து வர்ற அந்த அந்த பெரிய டைரக்டரோ தயாரிப்பாளர் என்ன சொல்லியிருக்காரு, நீ எனக்கு சொல்றியா, நான் சொன்னதை பண்ணு அப்படின்ற மாதிரி ஏதோ பண்ணி போட்டு அவரோட காரை எடுத்து போட்டு ஸ்டைலாக வந்து போயிடுவார். அப்போ தலைவர் வந்து அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிக்கல, விலகிட்டாரு. அதுல இருந்த ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தலைவரோட வளர்ச்சி வேற மாதிரி இருக்கு. ஹீரோ ஆகி வேற லெவலில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. தலைவர் வந்து காரை வாங்குறாரு. அந்த காரை வாங்கி பாலச்சந்திரையா அவர்கள்ட்ட போய் பிளஸிங் எடுத்து போட்டு டைரக்டா அந்த தயாரிப்பாளரோட வீட்டுக்கு போய் அப்படியே ஸ்டைலா வெளியில கெத்தா இருந்து அந்த கார்ல இருந்து இறங்கி அவருக்கு வந்து ஒரு மாசம் ஒரு பதிலடி கொடுத்து போட்டு தலைவர் போவாரு. இப்படி இருக்கணும். இதுதான் இன்ஸ்பிரேஷன். இதுதான் ஒரு ஆம்பளையோ பொம்பளையோ இப்படித்தான் தன்மானத்தோட இருக்கணும் என்பதற்கு தலைவர் பண்ணது உதாரணம், சரிங்களா? நீங்க கோழையா இருக்கிறது வேறப்பா, ஆனா உங்களை போல இன்னொருத்தரையும் கோழையா இருக்கணும் இப்படி இருந்து போட்டு இதை வேற மாதிரி வருது மக்களே. இதுக்கு பிச்சை எடுத்து சாப்பிடலாம்ல.
மக்களை, நான் பேசுனது கரெக்ட் ரைட்டுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க. ஸோ நம்ம வந்து இப்போ இந்த பிரதீப் அண்ணாட ரெட் கார்டு விடயம், நம்ம வந்து இப்போ கமல்ஹாசனோட உண்மையான முகமே இந்த நவம்பர் 4 தான் வெளியில் வந்துச்சு. அப்படி பல பேரோட உண்மை முகங்கள், கேவலமான முகங்கள் வந்து இப்போ தான் வந்து ஒன்று, சரிங்களா? இனம் இனத்தோட சேருமெண்டுவாங்கல்ல, அது இதுதான். இப்படிப்பட்ட நபர்களை பற்றி நம்ம நினைக்கக்குள்ளேயே நமக்கு ரத்தம் கொதிக்குது. இவர்களை பற்றி பேசக்குள்ளேயே வந்து வார்த்தைகள் வாயில வேற மாதிரியெல்லாம் வருது, சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, நன்றி.